ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாய்பாபாவின் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. சாய்பாபாவின் அருட்பேராற்றல் உதவியினால் நீங்கள் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழ்வீர்கள். சரிங்களா? சரி, நம்ம இன்றைக்கி ஒரு விஷயம் பார்க்கலாம். நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்மளுக்குள்ளர கடவுள் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு யோசிச்சிட்ருக்கோம். அதாவது மதுரையில் மீனாட்சியாகவும், காஞ்சியில் காமாட்சியாகவும், திருக்கடையூர் அபிராமியாகவும், அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் கோணியம்மாவாகவும், பண்ணாரி அம்மா, இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்கள்ல. அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் எல்லா கடவுளாகவும் மாறி மாறி மாரியம்மன், பத்ரகாளி அம்மன், இந்த மாரியம்மன்லேயே பார்த்திங்கன்னா உச்சிகாளியம்மன், மண்டுகாளியம்மன், எங்கள் ஊரில் நிறைய அம்மன் இருக்குது. அழகுநாச்சி அம்மன், அந்த மாதிரி பேச்சி அம்மன், நிறைய அம்மன் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான அம்மன் இருக்குது. அப்போது அந்த அம்மனெல்லாம் எங்கே இருக்காங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல இருக்காங்களான்னா இல்லை, நாம் தான் அந்த அம்மாங்களுக்கு உள்ளார இருக்கோம். அம்மனுக்குள்ளேயே, அம்மனோட சக்திக்குள்ளேயே, கடவுளோட சக்திக்குள்ளார நாம் இருப்போம். அது நம்மளுக்கு தெரியாது. அப்போது நம்ம எந்த இடத்துல நம்ம கடவுளை நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னம்னா, நம்ம சும்மா கோயிலுக்கு போகிறதெல்லாம் சும்மா. ஆனால் ஒரே ஒரு இடத்துல தான் ஆத்மார்த்தமாக நம்ம கும்பிடுவோம். அது எப்போ கும்பிடுவோம் அப்படின்னா, நம்மளுக்கு கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கும்போதெல்லாம் கும்பிட்றதே இல்லை. அது ஒரு தேவைக்காக நம்ம ஒரு மனுஷங்கிட்ட போய் கேட்குறோம், அதே மாதிரி கடவுள்கிட்ட போய் கேட்குறோம். அது யாசகம், அது வியாபாரம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் ஒரு விஷயம் நான் படித்தேன், செம்மையாக இருந்துச்சு. ஒருத்தவங்க மதுரை டு சென்னைக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக ஏரோப்ளேனில் ஏறி உட்காந்துருக்காரு. பிளெயின் எடுக்கிறதுக்குள்ளார அவருக்கு தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டார். அப்புறம் எந்திரிச்சு பார்த்தோம்னா ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நீ எங்கே இருக்கிற, நீ என்ன படிச்சிட்ருக்க, நீ படிக்கிறதுக்கும் நீ இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இவர் ஒரு மாதிரியாக யார்ரா இது அப்படின்னு நம்மக்கிட்ட யாரோ லேடி உட்காந்துருக்காங்களேன்னு இப்படின்னு திரும்பி பார்க்குறாரு. பார்த்தோன்னே குரலை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தோன்னே பார்த்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் கட்டிட்டு அம்மன் மாதிரி இருந்தாங்களாமா. அப்போது இவருக்கு டக்குன்னு மதுரையிலேருந்து கிளம்புறனால மீனாட்சி அம்மன் ஞாபகம் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லா ஊர்லேயும் நீங்கள் இருக்கீங்க, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேங்க, நீங்கள் எந்த ஊரில் தான் இருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அவதாரமாக இருக்கிற நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த அம்மா 2-3 விளக்கம் கொடுத்துச்சு. அவன் சொன்னான், தத்துவம் பேசக்கூடாது, நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேரில் இருக்கிற நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எப்படி நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, அடே தங்கப்பையா, நீ எங்கடா வந்து இங்கே இப்படி கேட்குற, நான் வந்து எங்கடா ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கேன், எனக்குள்ளே தாண்டா எல்லா ஊரும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். என்ன சொல்கிறீங்க, உங்களுக்குள்ளே தான் எல்லா ஊரும் இருக்கா அப்படின்னா, ஆமாண்டா அப்படின்றாரு. சரி இப்போ பாடுற ஒரு விஷயம் உனக்கு ஒன்று காட்டுறேன் அப்படின்றாங்க. அது ஒரு இதய சம்மந்தப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல். அங்கே ஒரு குழந்தைக்கு நாளைக்கு வந்து ஒரு தீவிர சிகிச்சை, அங்கே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ரொம்ப முடியல. அந்த பொண்ணுக்கு வந்து காப்பாற்றலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு அவசர சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது அவங்க என்ன செய்கிறாங்க, இப்படி பண்ண வேண்டியது இருக்கே, என்ன செய்ய முடியும் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. தங்கம், உனக்கு ஒன்றும் இல்லைடா, மாமா வந்து நாளைக்கு பண்ணி விட்ருவேன், அப்புறம் நீ ஆக்டிவ் ஆயிடலாம்டா, அப்புறம் நீ ஸ்கூலுக்கு போகலான்டா அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த தங்க பொண்ணு என்ன சொல்லுது, அப்படியா மாமா, பரவாயில்லைங்க மாமா, எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லைங்க மாமா, எனக்கு ஒன்றே ஒன்று நீங்கள் சொல்கிறீங்களா மாமா அப்படின்றாங்க. என்னடா தங்கம் அப்படின்னு கேட்கவும், மாமா மாமா நான் எங்கள் அம்மா சாமி கும்பிடும்போது நான் கேட்டேங்க மாமா, இந்த மாதிரி வந்து கடவுள் எங்கம்மா இருக்காருன்னு கேட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, உன்னோட இதயத்துக்குள்ளே இருக்காங்கன்னு சொன்னாங்கம்மா மாமா அப்படிங்காட்டி, அப்படியாடா அப்படின்னு பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு அந்த குழந்தைய. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு, என்னோடய இதயத்துக்குள்ளே நீங்கள் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறீங்கல்ல, அப்போ அந்த இதயத்தை பார்க்கும்போது அந்த இதயத்தை இது பண்ணும்போது நீங்கள் உள்ள கடவுள் இருக்காரான்னு பார்த்து எனக்கு சொல்கிறீங்களான்னு கேட்டுச்சாமா. இந்த இடத்துல மனசு ரொம்ப உடஞ்சி போச்சுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு பாருங்கள் எப்படி தோணியிருக்குன்னு.
ஹனுமான் வந்து சொல்லுவாராம்மா, என்னோடய இதயத்தை பிளந்தா அங்கே வந்து ஸ்ரீராமன் வந்து தெரிவார் அப்படின்னு. பட்டாபிஷேக ராமர் தெரிகிறதா எல்லா பக்கமும் நம்ம நிறைய இமேஜஸில் பார்த்துருப்போம் ராமர் தெரிவாருன்னு. நாம் சொல்கிறோம், நீ தான் என் இதயத்துக்குள்ளே இருக்க, இதயத்துக்குள்ளே இருக்கேன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் சொல்கிறது தான், நீ தான் என் இதயத்துக்குள்ளே இருக்க, நீ தான் என் இதயத்துக்குள்ளே இருக்கேன்னு. அதே மாதிரி வந்து எல்லாத்தோடைய பிடிச்ச கடவுளும் அவங்கவுங்க இதயத்துக்குள்ளே இருக்காங்க. அவங்க மட்டுமா இருக்கிறாங்க? நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் யாராக இருந்தாலும் அந்தந்த நிகழ்வுகள், அந்த குட்டி இதயத்துக்குள்ளே எத்தனை நினைவுகள், எத்தனை விஷயங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை அழுகைகள், எத்தனை சிந்தனைகள், எத்தனை அறிவுகள் பெருங்கி முடங்கி கிடக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த குட்டியூண்டு இதயம், அது எத்தனை கிராமுன்னு கூட தெரில, அந்த இதயத்துக்குள்ளே அத்தனை விஷயங்கள் இருக்குது. சரி, அது மூளையால் செயல்படுதா இதயத்தால் செயல்படுதான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் டக்குன்னு சொல்கிறது இதயம் தானே எல்லோரும் சொல்கிறோம். நானே வந்து என்ன சொல்கிறதுன்னா, இதயமே இதயமேன்னு ஒரு பாட்டு முரளி பாட்டின பாட்டில் தான் என்னோடய மனசு உருகி போய் இவரைத்தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எங்கள் அப்பா கிட்டே சொன்னேன். அந்த முரளி சார் யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும்? அவர் பாட்டெல்லாம் செம்மையாக இருக்கும்ல. எங்கெங்கேயோ விஷயம் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த இதயத்தால் பாதிப்புக்குள்ளானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இதயத்தால் கவரப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். சரி, இதோட இந்த இடத்துல இதயம்னு சொல்கிறதுனால இந்த வார்த்தைகளை சொல்லாமல் இருக்க முடியாது. என்னென்னா, இதயத்தால் கவரப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறவங்களாக இருக்கணும். அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் யாரை வேணாலும் லவ் பண்ணுங்கள். நான் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. லவ் பண்ணக்கூடாது, நம்ம ஜாதிக்குள்ளே தான் கட்டணும்லாம் நான் சொல்லவே மாட்டேன். யாரை வேணாலும் பண்ணு, ஆனால் அந்த பொண்ணு உன் மேலே, அந்த பொண்ணோ பையனோ உன் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுறக்கூடாது. ஒரு மகத்தான உண்மையான எதிர்பாராத ஒரு அன்பை வச்சுருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ உங்களுக்கு கிடைச்சா மிஸ் பண்ணிக்காதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் பண்ணுங்கள். உங்களோட உண்மையான காதல் எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களை சேர்த்து வைக்கும். சரிங்களா? சரி, அப்புறம் வந்து என்னென்னா, இப்போ மேட்சுக்கு வருவோம். அந்த குழந்த வந்து இப்படி சொன்னோன்னா அவர் கட்டி பிடிச்சிக்கிட்டாரா. அப்புறம் காலையில் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடக்குது. நடக்கும்போது ஒரு விதமான ஒரு பதட்டமாகவே இருக்குது. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட்டில் வந்து ரத்த சகதியாக இருக்குது. அந்த ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி இது பண்ணும்போது அதுக்கு போகிற வந்து சங்கடமாக இருக்குது பாருங்கள். ரத்தம் வந்து போக மாட்டேங்குது. சரியா? அந்த இதயம் துடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அப்போது அவர் கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அவர் சொல்கிறாரு, அந்த குழந்த சொன்னதை கேட்டு, மாமா இந்த மாதிரி என்னோடய ஹார்ட்டை ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் வந்து அங்கே கடவுள் இருக்காருன்னு பாருங்க மாமான்னு சொல்கிறாரு. அந்த ஒரு செகண்டில் அந்த வார்த்தையை நினச்ச அவர் அந்த குழந்தைக்காக தன்னோட படிப்பு எல்லாத்தையுமே வந்து அவரோட திறமை, இத்தனை வருஷம் அவர் ஆப்ரேஷன் பண்ண அந்த திறமை எல்லாத்தையுமே அந்த ரத்த சகதியாக இருக்கிற அந்த இதயத்துக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிவிட்டு, அதுக்குள்ளே கடவுள் இருக்காருன்னு சொன்னாங்கல்ல, அந்த கடவுளுக்காக அவர் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிச்சிட்டார். இந்த இதயம் உன்னோட இதயம், இந்த இதயம் அந்த குழந்தையோட இதயம், அதுக்குள்ளே நீ இருக்கேன்னு அந்த குழந்தை நம்புது. அது உன்னோட குழந்தை, அது காப்பாற்ற வேண்டிய அவசியம் உனக்கு இருக்குது அப்படின்னு என்னோடது எல்லாத்தையும் உன்னங்கிட்ட சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி சமர்ப்பிச்சிட்டாரு. அதிலிருந்து அவர் சொன்ன அந்த செகண்டில் வந்து பக்கத்தில் இருக்கிற டாக்டரும் நர்ஸும் எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த இதயம் துடிக்க ஆரம்பிச்சிருது, அதில் ரத்தம் வந்து மளமளன்னு ஏற ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னே அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா ஒரு தொடர்ந்து 4 மணி நேரம் அவங்க வந்து போராடி எல்லாமே சிகிச்சையெல்லாம் பண்ணி கரெக்டாக வெற்றி அடைஞ்சிடுறாங்க. இப்படி ஒரு அற்புதமான விஷயம் இதை சொல்லும்போது நெகிழ்வாக தான் இருக்குது. அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது இல்லையா, அது வந்து சாரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல, அதனால அவங்க வந்து டாக்டர் வந்து எப்போ ஆப்ரேஷன் பண்ணாலும் அந்த இதயம் இரத்த சகதியாக இருக்கிற அந்த இதயத்துக்கிட்ட வந்து அவர் கடவுளாக நினச்சி ஒவ்வொரு டைமும் ப்ரே பண்ணி அவர் சாமி கும்பிடுவாராமா. சாமி கும்பிட்டு அந்த ஆப்ரேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைப்பாராமா. எவ்வளோ சூப்பரான கதையாக இருக்குல்ல. அது கதையாக இருந்தாலும் அதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயமும். நம்ம எல்லா விஷயங்களுக்காகவும் கடவுள்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் பெருசாக இருக்காது. நமக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும். அதில் எந்த ஒரு விதமான மாற்றமுமே இல்லை. நம்மளுக்கு கடவுள் தாங்க எல்லாமே. எந்த ஒரு சக்தியும் நான் இருக்கேன் நீ இருக்கேன் எல்லாம் சொல்கிறது ஓகே. ஆனால் வந்து நம்மக்கிட்ட எத்தனை நம்ம போராடினாலும் ஜெயிக்கலாம். நாம் செய்கிறதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலைகளும் அமையும். சரிங்களா? அப்போ பார்த்திங்கன்னா என்ன செய்யணும்னா, இப்போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த விமானி வந்து போயிட்டுருந்தாங்கள்ல, சென்னையில் இறங்க போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தது. அப்போ வந்து அந்த அம்மா சொன்னாங்களாம்மா, இப்போது உனக்கு தெரிஞ்சிச்சா நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம்மா, ஆமாம்மா, நம்பிக்கை உள்ளவர்களின் இதயங்கள் தான் சிறந்த திருக்கோயில்கள்னு சொன்னாராம்மா அவர். இந்த மாதிரி தாம்மா யாராவது அடுத்தவர்களுக்காக உருகி கண்ணீர் சிந்துனா அந்த உப்பு திரவத்தில் அந்த உமாமகேஸ்வரி அம்மா இருப்பாங்களாம்மா. அதனால் பார்த்திங்கன்னா இந்த அம்மா இந்த மாதிரி சொல்லிடுச்சு, இந்த படத்தை நீ என்றைக்கு மறக்காதன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை கலர் புடவை கட்டின அம்மா வந்து மறைஞ்சு போயிட்டாங்களாம்மா. அது உண்மைதான். அது அந்த அம்மா வந்து அவங்களுக்கு மட்டும் அந்த மெசேஜை சொல்லலை, நம்மளுக்கும் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? நீ என்ன பண்ணுற, ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது நம்மளோட திறமைகளையும் நம்மளோட முன்னேற்றத்தையும் எல்லாத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம பாக்கி இருக்கிற வேலையை பார்க்கலாம். அது சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீ மனசார அர்ப்பணம் பண்ணணும், பண்ணினா சக்ஸஸ் ஆயிடுவா. ஓகேவா? Thank you Sairam. Jai Sairam. சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.